வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து 1, 4, 7, 10 கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, லக்ஸரியஸ் திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் 26 டு டிசம்பர் 20 2025 என்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்னா, ஏங்க இந்த பர்டிகுலர் பீரியட் நீங்க சொல்றீங்க அப்படின்னு, இந்த பர்டிகுலர் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறாங்க. இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிக வீட்டுல இணைகிறாங்க. இந்த விருச்சிக வீடு உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ரெண்டு பேரோட இணைவு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவன் தான் உங்க ராசி அதிபன், ராசி அதிபன் தனஸ்தானத்துல இருக்கான், சூப்பர் இல்லைங்க. அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும், அதாவது உங்களுக்கு சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், எட்டாம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன் சுக்கிரன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு சமமான ஒரு கிரகம் தான் செவ்வாய். இவன் 2 மற்றும் 7க்கு அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தனாதிபதி தனஸ்தானத்துல. இப்ப இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துளாராசி என்பர்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, பல வழிகளில் பணம். எங்க போங்க, ஒரு வழியில கூட பணம் வர மாட்டேங்குது இல்லைங்க. இந்த காம்பினேஷன் அது கொடுக்குங்க நிறைய பேருக்குங்க. சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருக்குன்னா 100% கொடுக்குங்க. சுய ஜாதகத்துல தசை பெருசா ஃபேவரா இல்லை அப்படின்னா 50% வருங்க. உண்மையா சொல்லணும் அப்படின்னா அதுதான் சரிங்களா. அப்ப பல வழிகளில் பணம் அப்படின்றது நிறைய வந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெண்கள் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் வேலை செய்யறவங்க, இந்த பெண்கள் சார்ந்த தொழில் செய்யறவங்க, இவங்களுக்கு எல்லாம் வந்து பெருத்த லாபம். இப்ப பெண்கள் சார்ந்த தொழில்னா என்னங்க? இந்த ஃபேஷன் ஜுவல்லரி, இந்த ட்ரெஸ் வைக்கிறது, ஆர்டிபிஷியல் ஜுவல்லரிஸ், நகைக்கடை வச்சுங்கிறது, இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுங்கிறது, பியூட்டி பார்லர் வச்சுங்கிறது, எத்தனையோ இருக்கு இல்லைங்க பெண்கள் சார்ந்த தொழில். இதெல்லாம் செய்யறவங்களுக்கு அதிகப்படியான லாபம். செப்பல், ஹேண்ட்பேக், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்கள் இனிமையா பேசுவீங்க. இனிமே எப்படிங்க பேசுவோம்? துலாம் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா வெட்டு 1 துண்டு 10 அப்படிதானே பேசுவாங்க. அப்படின்னா இந்த காலகட்டம் ரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் இருக்கா இல்லைங்களா? சோ இனிமையான பேச்சும் வரும், சின்ன விஷயத்துக்கு கபீர்னு கோவப்படுறது ரெண்டுமே வரும். ஏன்னா ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம்.
டென்ஷன் ஆனா கத்துவீங்க. யூஸ்வலா வந்து ஒரு 50% கத்துவீங்கன்னா இந்த முறை இந்த காலகட்டத்துல ஒரு 60% கத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் ரீதியான நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுவையான சத்தான உணவு சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி தோணும். நல்ல வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடணும் அப்படின்னு தோணும். இது வந்து பாருங்க கலத்திரஸ்தானம் இல்லையா? இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு, புரியுதுங்களா? இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லலாம். இருக்கிறதுனால என்ன ஆகும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. எதனால ப்ராப்ளம் வரும்? நீங்க நிறைய பேர் வந்து பாருங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்னு நோக்கி போகலாம், இல்ல ரிலேஷன்ஷிப்ஸை நோக்கி போகலாம். ரிலேஷன்ஷிப்ஸ் நோக்கி போறாங்க அப்படின் போது ஒரு சிலருக்கு அது வந்து வீட்டுல லைட்டா தெரிய ஆரம்பிக்கலாம். அதனால சம் சார்ட் ஆஃப் கன்ஃபியூஷன் அப்படின்றது வரலாம். பட் பியாண்ட் that இதை வந்து பெருசா நம்ம யோசிக்கணும் அப்படின்றதுல சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொன்னேன் பாத்தீங்களா. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இப்ப நீங்க துளாராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னு உங்க ஒய்ஃப்க்கு தெரிய வரலாம், என்னமோ இந்த மனுஷன் தப்பு பண்றாரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள தெரியாம போன் எடுத்து நோண்டலாம். இது வரைக்கும் நாங்க அது மாதிரி எதுவுமே பண்ணலைங்க. இந்த பர்டிகுலர் காலகட்டம் அந்த மாதிரி ஒரு தூண்டுதல், அந்த மாதிரியான உணர்ச்சி, அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் உங்க லைஃப்ல கிராஸ் ஆவாங்க. அதை நீங்க எப்படி கடக்க போறீங்க அது உங்க கையில தான் இருக்கு. பட் இந்த காம்பினேஷன் இந்த மாதிரி எண்ணங்களை கொடுக்கும் அப்படின்றது நாங்க சொல்றோம். சரி, மத்த பிளானட்டரி பொசிஷன் 5ல ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை ஒரு மேல இருக்கு. பிள்ளைங்க ரீதியா சில பல குழப்பங்கள் வரும். பூர்வீக சொத்து அப்படின்றது பெருசா இந்த காலகட்டத்துல நான் வந்து சண்டை போட்டு வாங்கிட்டுருவேன் அப்படின்றது யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் பாவம் சனி, டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை இல்லை. குருனோட பார்வை இல்லை அப்படின்னாலும் பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. சனி உங்களுக்கு கடன்ல இருந்து விமோச்சனம், நோயில இருந்து விடுதலை, எதிராளிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, இதை கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கான். அதுக்கப்புறம் டிசம்பர் 5 வரைக்கும் தொழில் குருவா இருப்பாரு, வக்ரகதி அடைப்பாரு. டிசம்பர் 5க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய குருவா இருக்காரு. பாக்கிய குருவா இருக்கு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒரு பாக்கிய குரு தான், அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போறாரு. என்ன ஒரு முறைக்கு பதில் ஒரு 3-4 முறை நம்ம ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். இந்த காம்பினேஷனால சின்ன சின்ன நெகட்டிவ்ஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதுல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.